வணக்கம், நல்லா இருக்கும். நான் இயற்கை விவசாயி விஜயன் பேசுகிறேன், சாத்தமங்கலம். இது வந்து தங்க சம்பா. இது நட்டு 30 நாள் தான் ஆகுது. முத களை எடுத்தாச்சு. இன்னும் எதுவும் ஜீவாமிர்தம் கூட உள்ள. நான் தோப்பில் சொன்ன மாரி இதில் வந்து குருவை நட்டு அர்த்தம். அதில் ஃபுல்லுமே வைக்கல போட்டு இதில் தான் ஓட்டிருக்கோம். அங்காண்ட கருப்பு கவுனி. இந்த வரப்பை சுற்றி மக்காச்சோளம், உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, இந்த மாப்பிள்ளை சோளம்னு சொல்லுவாங்க, அந்த நாள் சோளம் எல்லாமே போட்டிருக்கோம். இது வந்து அந்தாண்ட கொல்லையிலேருந்து இங்காண்ட அடுத்தவங்க கொல்லை வந்து அவங்க ரசாயனம் பண்ணுறாங்க. அது வந்து பூச்சி ஊடுருவாத இது வந்து வேலி மாரி போட்டு வச்சுருக்கிறேன். மொத்தம் 7.5 ஏக்கர் நெல் நட்டுருக்கு. அது 4 ஏக்கர் சொச்சம் வந்து கருப்பு கவுனி நட்டுருக்கு. இது தங்க சம்பா. இந்த 7.5 ஏக்கர்லேயும் வரப்பை சுற்றி பார்டராக இந்த மாதிரி மக்காச்சோளம், உளுந்து, சாமந்தி பூவு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு எல்லாம் இதில் வரப்பில் வச்சுருக்கிறேன். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக இந்த வரப்பை சுற்றி மரம் இருக்கணும். மரம் இருந்தால் மாசூல் விளையாதுன்னு நினைக்கிறீங்க. மரம் இருந்தால் தான் மாசூல் அதிகமாக கூடுது. அது என்னுடைய கான்ட்ரஸு. இதுக்கு முன்னாடி இதில் வந்து தேக்க மரம் வச்சுருந்தோம். அந்த தேக்க மரம் தான் மாசூல் தழை வந்து வீணானது. ஆசிட்டு மாரி தேக்கம் தழை. இந்த மண்ணுக்கும் இந்த தேக்க மரம் கிளம்பல. என்னடான்னு பார்த்துட்டு அதை வெட்டி எடுத்துட்டு சரி வேங்கை கிளம்புதான்னு பார்த்து இந்த வேங்கையை வந்து இப்போ இதில் ஒரு 20 கன்று வச்சேன். இது ஒரு 10 மாதம் கன்று. இந்த கன்று, இந்த மரம் 10 மாதம் கன்று. இந்த இது இப்போ வச்ச உடனே கிளம்புன உடனே இப்போ என்ன செஞ்சிட்டேன், இந்த 4.5 ஏக்கரும் சுற்றியும் வச்சுருக்கேன். 100 வேங்கை வச்சுருக்கேன் இந்த வரப்பில். நல்லா வருது இந்த மண்ணுக்கு. இந்த மரம் இன்னும் ஒரு 5 வருஷம் கிளம்பிச்சுன்னா இந்த தழையே இந்த கொல்லைக்கு போதும். எந்த ஜீவாமிர்தம், எந்த ஒரு கன ஜீவாமிர்தம் எதுவும் போட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொன்னேன், இந்த வக்கீலை வந்து விற்காதீங்க விவசாயி. ஒரு வக்கீலுடைய கட்டு 200 ரூவா 250 ரூபா கொடுத்தா தான் கட்டுப்படி ஆகணும். 60 ரூபா 70 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டியதில்லை. அந்த 35 கிலோ வைக்க வெயிட்டு அவன் வந்து 2 ரூபா கிலோவுக்கு எடுக்கிறான். நம்ம ஒரு எரு அடித்தா 7 ரூபா அடக்கம் வருது. அப்போ 7 ரூபான்னா 35 கிலோ எவ்வளோ ஆகுது? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம விற்கணும். அந்த எருவோட இந்த வக்கீலை போட்டால் விளையாது எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து ரசாயன விவசாயத்துக்கு தான் ஒத்துக்காது. அதில் மருந்து அடித்து அடித்து திரும்பி அந்த வைக்க அந்த கொல்லையில் போடும்போது பின்னி 2 விஷமாயிடுதுல்ல. எங்களை மாரி இயற்கை விவசாயிலாம் வைக்கல விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொந்த மாடு இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைனா அன்பளிப்பாக கோயில் குளத்துக்கு கொடுக்கலாம், ஏதாவது மாட்டு பண்ணைக்காரங்களுக்கு கொடுக்கலாம். இந்த 60 ரூபா 70 ரூபா 80 ரூபா 100 ரூபாய்க்கு விற்க வேண்டிய அவசியம் கிடையாது. திரும்பி அந்த கொல்லையிலே போட்டிங்கன்னா அவ்வளோ பாடு வரும், அவ்வளோ மாசூல் கூட வரும். அந்த கெமிக்கல் விவசாயிக்கு என்ன சொல்லுவான், பயமுத்துருவான் நம்மளை. இல்லைங்க வைக்க போட்டால் நெல் விளையாது, அது சாவியாக போயிடும், அது சோறு வந்துடும், வைக்க வந்துரும்மா. அதெல்லாம் கிடையாது. அவன் மேலே பூமியில் அடிக்கிறதுனால அந்த வைக்கலில் பூரா மருந்து அடிக்கிறான்ல, அதனால தான் அந்த வைக்கலை போடாத அவன் வீணாக்கி கொளுத்துறான். அதேமாதிரி ஒரு சின்ன துரும்பை கூட நம்ம கொல்லையில் கொளுத்தக்கூடாது. நம்ம சாகும்போது சுடுகாட்டில் தான் நம்மளை கொளுத்தணும். அன்னை நடுவில் எந்த இடத்துலையும் நம்மளை கொளுத்த வேண்டிய அவசியமே இல்லாதது. கருப்பு கவுனியை பார்ப்போம். இப்போ வந்து இந்த கருப்பு கவுனி இன்னும் மட்டும் தங்க சம்பா பற்றி பேசணும். இந்த கருப்பு கவுனி மாரி ஒரு புனிதமான நெல். இது என்னை வந்து வாழ வச்ச தெய்வம். இந்த மரம் இப்படி சொன்னான் கயா, அதேமாரி இது கருங்காலி மாரி. இந்த கருப்பு கவுனியை பாருங்கள், அதுவும் இதுவும் ஒரே நாளில் நட்டது தான்.
இந்த நெல் இப்போ நான் கொல்லை உள்ள இறங்குறேன், எனக்கு இடுப்பு மட்டும் இப்போயே வந்துச்சு. இப்போ விவசாயம் வந்து ஒரு புனிதமானது, அது எல்லாம் நஷ்டம்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த நஷ்டம் கிடையாது. இயற்கை சீற்றம் வந்தால் தான் நஷ்டம், அது நடுவில் நஷ்டமே கிடையாது. இந்த கருப்பு கவுனி என்னை இந்த அளவுக்கு வெள்ளை சட்டை போட வச்சிருக்குன்னா அந்த கருப்பு கவுனி தான். ஒருத்தவங்க படித்தவங்க இப்போ சாதாரணமாக ஒரு சவுதி நாட்டில் இருந்தால் எவ்வளோ சம்பளம், சிங்கப்பூரில் இருந்தால் எவ்வளோ சம்பளம், அமெரிக்காவில் இருந்தால் எவ்வளோ சம்பளம், அந்த மாதிரி இது அமெரிக்கா மாரி இந்த நெல், கன்னடா மாரி. கன்னடாவில் ஒரு படிச்சுட்டு ஒரு பையன் நல்ல வேலையில் இருந்தான்னா என்ன சம்பளமோ அந்த மாரி இந்த கருப்பு கவுனியை வாழ வைக்குது. இதில் எத்தனை பேர் மருத்துவ குணம் என்னென்னோ சொல்கிறாங்க. இந்த நெல் அரிசிக்கு ராஜா 3 தான். ஏன்னா என் மனசுக்கு நான் ஒன்றும் படித்தவன் கிடையாது, சயின்டிஸ்ட் கிடையாது. இந்த கருப்பு கவுனி, தங்க சம்பா, ஜீரக சம்பா, இதை தவிர நம்ம சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை நான் 5 நாளைக்கு 5 விதமான அரிசி சாப்பிட்றேன். என் கூட எவ்வளோ பெரிய அரசியல்வாதியும் சாப்பிட முடியாது, எவ்வளோ பெரிய ஒரு ஆஃபீஸரும் சாப்பிட முடியாது. 5 நாளைக்கு 5 விதமான அரிசி சாப்பிட்றேன். காலையில் ஏஞ்ச உடனே வாய் நல்லெண்ணெய் குப்பிளிக்கிறேன். எந்த பல்லு விளக்குற வேலைலாம் நம்மள்ட்ட கிடையாது. நான் ஒரு சுகாதாரமாக இந்த எனக்கு 51 வயசு ஆகுது, எனக்கு எந்த ஒரு நோய் நொடி இது வரைக்கும் வந்ததில்லை. நான் பிறந்ததுலேருந்து பேஸ்ட் ப்ரெஷ்ஷே பயன்படுத்தாதவன். இந்த கருப்பு கவுனி மாரி ஒரு நல்ல நெல் இல்லை. விவசாயி வந்து அவங்கவுங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ நான் என் இடத்துக்கு கருப்பு கவுனி நல்லா விளையுது, நல்லா இருக்குது, அமெரிக்கா வருமானம் இருக்குன்னு சொல்கிறேன், கன்னடா வருமானம் இருக்குன்னு சொல்கிறேன், அது வேறு. இருந்தாலும் நீங்கள் உங்கள் பூமிக்கு உங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கணும். நான் சொல்கிறத வச்சு நீங்கள் பண்ணக்கூடாது. உங்கள் மண்ணுக்கு, உங்கள் மண் வளத்துக்கு, உங்கள் தண்ணி இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு ஐடியா தான் கேட்டுக்கலாம். வேறு என் மண்ணுக்கு கருப்பு கவுனி இந்த மாதிரி மரம், இத்தனை விதமான மரம் நல்லா வருதுன்னு நான் சொல்கிறேன். உங்கள் மண்ணை நீங்கள் தான் பார்த்து நீங்கள் தான் அனுபவிக்கணும். ஒரு ஒரு விவசாயியும் ஒரு ஒரு சயின்டிஸ்ட்டு, சாதாரண ஆள் கிடையாது. படித்து பட்டம் வாங்குறதெல்லாம் சயின்டிஸ்ட் கிடையாது. இந்த விவசாயியை இப்போ நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன்னா சாதாரணமாக உடனே சேத்துல இறங்கும், உடனே கோமணம் கட்டிக்கலாம். இங்கே பாருங்க, கருப்பு கவுனி எவ்வளோ எவ்வளோ உயரம் எனக்கு இப்போயே வந்துச்சு. இது நட்டு ஒரு மாதம் தான் ஆகுது. இந்த அதேமாதிரி இடுப்பொருள்கள் எதுவுமே நான் தரல. பூச்சி வெரைட்டியா, ஜீவாமிர்தமா, இப்போ அந்த ஜீவாமிர்தம் அந்த தங்க சம்பாவுக்கு மட்டும் தான் விடணும். இதுக்கு விட்டா என்ன ஆகும்? இப்பயே இவ்வளோ உயரம் வந்துச்சு, சாஞ்சி கீழே வேணா போயிடும் இல்லையா? இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம பூமி வளமாயிடுச்சு. இது காரணம் அந்த வைக்க போட்டு ஓட்டுறேன், ஜீவாமிர்தம் விட்றேன். இந்த போகும் ஜீவாமிர்தம் இல்லை, குருவைக்கு கொடுத்தா விட சரி. எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாரும் கருப்பு கவுனி இந்த வருஷம் நல்ல ரேட்டு விற்றுட்டு இருக்காங்க, இன்னமும் விற்றுட்டு இருக்கு. நான் 100 ரூபாய்க்கு கொடுத்தேன் கிலோ அரிசி. இன்றைக்கி 250 ரூபாய்க்கு அரிசி கிடைக்கல. இன்றைக்கி அரிசி 250 ரூபா நான் விற்றுட்டு இருக்கேன். அன்றைக்கி 100 ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க. யார் யார் சொல்கிறது ஈஸியாக இருக்குங்க, செயல்படுறது தானே கஷ்டம். இப்போ நான் இது அத்தனையுமே கஷ்டப்பட்டு சொல்கிற வார்த்தை, ஒன்றும் ஈஸியாக சொல்கிற வார்த்தை கிடையாது. இது எல்லாமே என்னோடய உழைப்பு. இந்த மண்ணில் கால் பதியாத இடமே இல்லை. சில விவசாயி வரப்பில் நின்றுட்டு ஆளை விட்டு சொல்லிட்டு போகிறாங்க, அப்படி கிடையாது. இந்த 7.5 ஏக்கர்லேயும் ஒரு மண்ணு கூட ஏன் வாதம் படாத மண்ணே இருக்காது. ஏன்னா நான் பிறந்து 13 வயசுலேருந்து இது வரைக்கும் விவசாயம் தானே பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு அதனால் ரொம்ப இதாக தெரியும். நன்றி, வணக்கம். இந்த கொல்லையை சுற்றி போட்டிருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டு சோளம், மக்காச்சோளம் எல்லாம் பண்ணுறது பாருங்கள். குருவி எங்கேயுமே இல்லை, கூண்டு கட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம தென்னை மரத்துலேயும் அந்த பனை மரத்துலேயும் எல்லா சிட்டுக்குருவியும் இங்கே இருக்கும். இந்த சோளம் பூரா சாப்பிட்டு வச்சு இந்த சோளத்தை நல்லா எடுப்பார். இந்த சோளம் பூரா குருவிக்காக தான் வச்சுருக்கேன். அந்த மாப்பிள்ளை சோளம், காக்கா சோளம்னு சொல்கிறது. பிஞ்சு விட விட எல்லா குருவியும் குத்தி சாப்பிட்டுடுது பூராத்தையும். இது வந்து குருவிக்காக தான் வச்சது. குருவி, கிளி, இதுக்கு தான் இதெல்லாம் வச்சது.
மக்காசோளம் மட்டும்தான் நம்ம சாப்பிட்லாம், மீதி எதையும் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சாத்தியப்படாது. இது மாப்பிள்ளை சோளம், வெள்ளையாக இருக்கும், அருமையாக இருக்கும் பொரிச்சு சாப்பிட்டா. அசோலா எப்படி இருக்கு பாரு, கொல்லைப்புறம் அசோலா தான். நம்ம இயற்கையாக பண்ணுறதுனால அசோலா கொல்லைப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இது பூரா அசோலா. எப்படி இருக்குது தர ஒரு இடம் பூமியே தெரில பாருங்கள். எல்லாம் அசோலா, கொல்லை நிலம் பூரா அப்படியே இருக்குது பாருங்கள் எல்லாம். இது நெல் பயிர் கம்மியாக இருக்கிறதுனால இருக்க எல்லா இடத்துலையுமே எல்லா கொல்லையிலுமே இருக்குது. இது அடுத்த துண்டில் ஒரு துண்டில் இல்லை, அதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். புண்ணாக்கு எப்படி கரைஞ்சி போகுது பாருங்கள். எல்லாம் புண்ணாக்கு ஊறி போச்சு. அதான் அந்த சுமல் வருது இல்லை, மல்லாட்டு புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு எப்படி போகுது பாருங்கள் தண்ணி. இப்போ விவசாயத்தில் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுங்க. ஆள் பற்றாக்குறை, ரெண்டாவது வந்து 100 நாள் வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் நான் ஈஸியாக பயிர் வைக்க கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் போட்டு விட்டேன், போன வரைக்கும் போட்டோம், இந்த போகம் இங்கே போட்டோம், அடுத்த போகம் அங்காண்ட போட்டோம். இதுக்காக எந்த ஒரு இடுபொருளும் நான் பண்ணுறதே இல்லை. பூச்சி வெரைட்டியா மீன் மூலமாக எதுவும் கிடையாது. இந்த பூமியில் விளையிறது இந்த இதுக்கே சத்தை கொடுத்துருங்க. நம்மாழ்வார் சொன்ன மாதிரி அடி பூமிக்கு நடு மாட்டுக்கு மேலே நுனி நம்மளுக்குன்னு சொன்னார்ல, அதே ஃபார்முலா தான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. நெல் என்ன ஜோராக இருக்க பாருங்க, என்ன எப்படி இருக்குன்னு. அது உயரம் வளர்ந்துச்சு, இது 1.5 அடி உயரம் தான் இருக்குது பாருங்க, வளர்ந்துடும் இதுவும். ரெண்டாவது தேவையான மழை இன்னும் பெய்யல நம்ம ஏரியாவில். எங்களுக்கு வளமான தண்ணி வளமான பூமிங்கிறதுனால ஏதோ நாங்கள் ஜெயிச்சிட்ருக்கோம், அதான் விஷயம். இது புண்ணாக்கு போன வாட்டி போட்டேன் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, அப்படியே கரைஞ்சி போயிடுச்சு பாருங்க.